தன்னம்பிக்கையே வெற்றி தரும். தாரணி நிரம்பவும் மாறிவிட்டாள். விஜியும் லட்சுமியும் அவள் மேல் அதிகம் கோபம் கொண்டனர். விஜி சொன்னாள், லட்சுமி, இந்த தாரணியை பார்த்தியா? இப்படி மாறுவாள்னு நான் நினைக்கவே இல்லை என்றாள். ஆமாம் விஜி, நானும் கவனிக்கிறேன். அவள் ரொம்பவும் தான் பிகு பண்ணிக்கிறா என்றாள். இன்னொரு விஷயத்தை கவனிச்சியா? என்ன லட்சுமி? அவ நம்மை போன்ற மாணவிகள் கூடத்தான் பேச மாட்டேங்கிறா. நல்லா படிக்கிற மாணவிகள் கூட பேசத்தான் செய்கிறா என்றாள். ஆமாம், நான் கூடத்தான் கவனிச்சேன் என்றாள். அப்போது தாரணி வந்தாள். தாரணி என்று விஜி கூப்பிட்டாள். என்ன விஜி? தாரணி, நீ ஏன் இப்பெல்லாம் எங்கள் கூட பேச மாட்டேங்கிற என்றாள். காரணம் தெரியலையா என்றாள் விஜி. தெரியலையே விஜி, நான் நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுறேன். பல தடவை இது பற்றி நான் உன்கிட்ட பேசினேன், நீங்கள் கேட்கல. அதனால்தான் உங்களை விட்டு விலகி போயிட்டேன் என்றாள். லட்சுமி கேட்டாள், நீ நல்லா படிக்கிற மாணவிகள் கூட நட்பாக இருந்தா நீயும் நல்லா படிச்சிருவேன்னு அர்த்தமா என்றாள். நிச்சயமாக. அந்த நம்பிக்கையில்தான் நான் நல்லா படிக்கிற மாணவிகள் கூட இப்போ நட்பு வச்சிருக்கேன் என்று விஜி கூறினாள். கிழிச்ச அவளுங்க எல்லாம் உன்னைய எடுபடியாக நடத்துகிறாங்க தானே அப்படி என்றாள். இருந்துட்டு போகிறேன், ஒன்றும் தெரியாத மூடர்கள் மத்தியில் மகாராணியாக இருக்கிறத விட அறிவு நிறைந்த அறிஞர்கள் மத்தியில் சேவகியாக இருக்கிறதை நான் பெருமையாக நினைக்கிறேன் என்றாள். லட்சுமி நக்கலாக கேட்டாள், அப்போ அடுத்த தேர்வில் நீ தான் வகுப்பில் முதல் மாணவியா வருவேன்னு சொல்றியா என்றாள். லட்சுமி, நீ என்னை கேலி பேசுகிறேன்னு தெரியுது, அதனால் நான் வருத்தப்பட மாட்டேன். வகுப்பில் முதல் மாணவியாக வரேனான்னு சொல்லலை, ஆனால் நல்லா படிக்கிற மாணவிகளில் நானும் ஒருத்தியாக வர முடியும்னு தான் சொல்கிறேன் என்றாள். அதையும் தான் பார்க்கலாம் என்றாள். நிச்சயமாக நான் வரேன் என்று கிளம்பி சென்றாள் தாரணி. அவள் கடந்து சென்றதும் விஜி சொன்னாள், பாத்தியா லட்சுமி அவளோட தலக்கணத்தை? ஆமா விஜி, அவ ரொம்பவும் தான் ஆடுறா. அவ என்ன கிழிக்க போறான்னு நானும் பார்க்கத்தானே போகிறேன். இருவரும் பேசியபடியே நடந்து சென்றார்கள். மறுநாள் வகுப்பறையில் இருவரும் பலகையில் எங்கள் வகுப்பின் முதல் மாணவி தாரணி அவர்களே வருக வருக என்று எழுதிவிட்டு யாருக்கும் தெரியாமல் சென்று விட்டனர். எல்லா மாணவிகளும் வகுப்பிற்கு வந்த பிறகு கடைசியாகத்தான் வகுப்பிற்குள் நுழைந்தார்கள். எல்லா மாணவிகளும் கரும்பலகையில் எழுதி போட்டிருப்பதை பற்றியே பேசிக்கொண்டிருந்தார்கள். ஆசிரியை வகுப்பிற்குள் நுழைந்தார். யார் இதை எழுதி போட்டது என்று கேட்டார். யாரும் பதில் சொல்லவில்லை. ஆசிரியை சொன்னார், முதல் மாணவி பதவி என்பது யாரோ ஒருத்திக்கு மட்டும் சொந்தமானது இல்லை. இந்த வகுப்பில் எல்லா மாணவிகளும் பொதுவானவர்கள்தான்.
யார் யார் வேண்டுமானாலும் வகுப்பில் முதல் மாணவியாக வரலாம். தாரணிக்கும் அந்த உரிமை உண்டு. இதில் கேலி பேச என்ன இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஆசிரியை கரும்பலகையில் எழுதியுள்ளதை அழித்தார். பாடம் நடத்த தொடங்கினார். தாரணிக்கு அதை யார் எழுதியது என்று நிச்சயமாக தெரியும். இருப்பினும் ஆசிரியையிடம் காட்டி கொடுக்கவில்லை. அதன் பின்னர் வந்த நாட்களிலும் விஜியும் லட்சுமியும் தாரணியை பல வழிகளில் கேலியும் கிண்டலும் செய்தனர். காலாண்டு தேர்வு வந்தது. தாரணி புதிய உற்சாகத்துடன் தேர்வுகளை எழுதி முடித்தாள். விடுமுறை முடிந்து பள்ளிக்கு வந்திருந்தனர் மாணவிகள். ஆசிரியை தேர்வுத்தாள்களை கொடுத்தார். தாரணி சென்ற தேர்வை விட இந்த பரீட்சையில் எல்லா பாடங்களிலும் 10 மதிப்பெண்கள் அதிகமாக பெற்றிருந்தாள். அன்று மாலை தாரணியின் பின்னாலேயே விஜியும் லட்சுமியும் வந்தனர். என்னம்மா, வகுப்புல முதல் மாணவியா வர்றதை போல பேசினே என்று விஜி கேட்க, தொடர்ந்து லட்சுமி இப்படி கேட்டாள். பெருசா பீத்துன, எல்லா பாடத்திலையும் 10க்கு 10 மதிப்பெண் அதிகமாக வாங்கியிருக்க, இதுக்குத்தானா அத்தனை பந்தாவும் என்று சீண்டினாள். தாரணி அவர்களை பார்த்து சிரித்தாள். சென்ற தேர்வை விட இந்த தேர்வில் நான் ஒவ்வொரு பாடத்திலும் 10 மதிப்பெண்கள் அதிகமாக எடுத்திருக்கேன். இதுவே எனக்கு பெரிய வெற்றிதான். வெற்றிக்கான எந்த கிரீடமும் வெகு சீக்கிரமாக ஒருவருடைய தலையை அலங்கரிச்சிடாது. படிப்படியாகத்தான் முழு வெற்றியையும் அடைய முடியும். இது எனக்கு முதல் படி, முதல் வெற்றி. இதனால் எனக்கு சந்தோஷம்தான் என்றாள். விஜியும் லட்சுமியும் விக்கித்து போய் நின்றனர். தாரணி மறுபடியும் பேசினாள். பிறரை கேலி பேசுறதை விட்டுட்டு நீங்களும் நல்லா படிக்கணும்னு நினைங்க. அப்பதான் நீங்கள் கல்வியில் ஜெயிக்க முடியும், வாழ்க்கையிலும் ஜெயிக்க முடியும் என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென நடந்தாள். விஜியும் லட்சுமியும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். தங்கள் தவறு பற்றி அவர்கள் வருந்த தொடங்கிவிட்டது அவர்கள் முக குறிப்பிலேயே தெரிந்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.